நான் கட்டி காத்த என் இடியப்ப உரல், என் இடியப்ப கம்பெனி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
கதை
விரிச்ச தாறு பாய்க்கு இந்த கட்டோட்டு பாய்க்கு ஆள் இல்லையாடா.
அண்ணே கதை கதை கேட்டாலும் அந்த உட்காந்துருக்காரு. வள்ளி வர
கதைகேளு கதைகேளு என்று சொன்ன ஐயா உட்கார்ந்து இருக்காரு. நீ இன்னும் போலையா? நான் வளர்த்த என் சோனையா சோனையா. நான் கட்டி காத்த என் உசிலம்பட்டி கோட்டை இடிஞ்சாலும்
ஒண்ணு கொண்டு வருவோமா?
எனக்காக டீ வாங்க போயிருக்கானே விக்கிரமங்கலத்துக்கு ஐயனாரை பிரார்த்திப்போ.
ஸ்வாஹ.
சுவாக நீ காலை மடக்கி உக்காரு. பொம்பளை ஆளு ஏத்தா, நீங்க எல்லாம் உள்ளூரா வெளியூரா? உள்ளூரா? ஏன் ஒத்தையில பயந்துட்டு உக்காந்துருக்கீங்களா?
அதேதான்.
இதுல விடிகிற வரைக்கும் தாறு பாயில பத்து பொம்பளை படுத்து கிடக்கு, ஒரு பொம்பளை மட்டும் முழிச்சுக்கிட்டே இருக்கும். அது விட்டு பாய் இவளுக்கு எப்போ எந்திரிப்பாளுக பாயை சுட்டிட்டு போவா. நாளைக்கு வீட்டில் புருஷன் வைவானே தார் பாய் என் கண்ணு. என் தம்பிகளெல்லாம் நின்றாங்களே மாநாட்டுக்கு நின்றது மாதிரி மாடு பத்துறது கூட அல்லையடா. எத்தனை பேர் போதையில அவன் ஊரு தெரியாம வேற ஊரு போய் திரும்புறானோ. எத்தனை பேர் பேய்க்கு பயந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல வந்திருக்கானோ. என்னப்பு என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பூச்சி மருந்து வியாபாரி மாதிரியே தெரியும். என் நிலைமை எங்க அப்பையும் ஆத்தா பாய வரிச்ச நேரம். நான் சிங்கம் கிடையாது, உடும்பு. பெருங்கொண்ட ஒரு நாட்டினுடைய மன்னர். ஏன்னா குளம் அங்கேயே இருக்குது அறந்தாங்கி வரைக்கும். அதான்டா கருப்பையா மைசெட் பவர். ஏன் சிங்கம் அங்கே எழுதி போட்டிருக்கியா? நீ உள்ளூர் எண்பது கூட கட்டலாம், தீபாவளி வரைக்கும் கூட கழட்டிக்கிட்டே உட்காந்துருக்கலாம். எப்ப உனக்கு என்னப்பா வேணும்? நீ போட்ட ஆட்டந்தே இப்படி பொட்டலா கிடக்கு. தன்னால எப்படி முடிக்குதுன்னு தெரியாம நான் உள்ள ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஏன் யூனிட் கலாண்டு போலாம் பாக்குறியா? சும்மா இருப்பா. எங்க அப்பா பேரை சொன்னா எங்களுக்குள்ள செகதியே இருக்காது, எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவாங்க.
என்ன
நான் வளர்த்தேன் வடமாடு இப்படி வட அந்த போய் கிடக்கடா. லேடிஸா பார்த்து பார்த்து சிரிச்சிய சிங்கி. அந்த வெள்ளை வேட்டி எண்ணூறு ஏரியல் பவுடர் போட்டாலும் அழுக்கு போகாது. அதை வீட்டுக்கு கொண்டு போகாத இடவெள்ள கழட்டி போட்டு முண்டமா போறது நல்லது. இந்த ஊர் செகதி ஊரா வேட்டிதான் இருக்கு. என்னது சிங்கம் அப்படி படுத்து கிடக்கு மண்ணொலி பாம்பு மாதிரி. சரி, சிங்கத்துக்கு டோன்னு தான் இருக்கு. எங்க அப்பா பேரு இல்ல, மேடையில முனி ஓட்ட இருக்குடா அங்கிட்டு ஒரு மாதிரியா. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். நேற்று அதிகாலை அஞ்சு மணி இருக்கும். எங்க அப்பா இருட்டுல போய் விழுந்துட்டார்.
இதை
மகனை வீரத்தை வாண்டாரு. என்னப்பான்னு ஓடுனே எங்க அப்பா அப்படியே டவுசரை கழட்டி போட்டு ஓடிட்டார்.
இதை சொல்ல வாடா மைக்கு போட்டு கத்துற.
மகனை வீரத்தை வாண்டார். கூறுங்கள் தந்தை என்றேன். உங்க அம்மா சரியில்லை, என்ன ஒரு பொம்பளைய பாடுறாங்க.
பார்த்து கட்டி வைக்க வேண்டியதானே.
என்னப்பான்னு சட்டையை பிடிச்சேன். அவர் பத்திரத்தை கிழிச்சு போட்டு போயிட்டார். இப்ப தெருவில் இருக்கிறேன். சித்தியை சேர்த்துக்கிறோம். நல்ல கொஸ்டின் தான். எங்க அம்மா மத்த பொம்பளை மாதிரி கிடையாது. எனக்கு அம்மா
அதான் எல்லாத்துக்கும் தெரியுமாடா.
சோ வர வர விஜய் டிவி மாதிரி ஆயிடுச்சு என் எபிசோட்லாம். உனக்கு அப்பத்தா வேணும். என்ன அம்மா? எங்க அம்மா நீ ஒரே வயசு தாப்பா. எங்க அம்மா பேரு நங்கி மோ மோகினி.
அண்ணன் சோடா கொண்டு வாங்கடா.
நங்கி மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
கேரம் போர்டு விளையாடும். சுடுகாட்டில் இருக்கிறதுக்கு அது என்ன எலும்பு கூட
இல்லைண்ணே, மோகினின்னு பேர் வச்சிருக்காங்களே.
மேகமா இருந்திருக்கு. எங்க அப்பத்தா கொண்டு போன கிண்ணி விழுந்துருச்சு. மேகினி கொத்து
நல்ல சரி கிண்ணி.
ஏழு வெள்ளி பத்துச்சு எங்க அம்மா. அதுக்கு என்ன ஏதோ ஏதோ எங்க அப்பாவுக்கு என்ன வேர்வையோ.
என்ன வேற வேலை வெட்டியே இல்லையாண்ணே?
ஏன் நீ வேணா பேங்கில் சேர்த்து விட்றியா? எங்க அப்பா ஏழு வெள்ளைய பார்த்தாரு. ஆனா ஏழு வெள்ளைய பத்தும் அவருக்கு எதுவுமே ஆகல.
ஏண்ணே
ஆனது பூரா எங்க அம்மா தானடா. ஏழு உள்ள பத்தாது, ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து விளையாண்டுக்குருவாங்கன்னு எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா எங்க அம்மாவை போய் பிறன்ட்டானவா.
எங்க அம்மா போய் எங்க அப்பா கெஞ்சினார், இன்னொரு பிள்ளையை பத்துக்குருவான் எப்படியாவது கம்பெனி விடுன்னு. எங்க அம்மா சொன்னுச்சு, இதுக்கு மேல கர்ப்ப பையில இடமே இல்லை, வேணும்னா பூச்சி மருந்து பை தாரே, அதுல ஏதாவது செஞ்சுட்டு போடான்னு. அந்த பூச்சி மருந்து பையன் எங்க அப்பா விடலை, ஏன்னா எறும்பு கிடைக்கக்கூடாதுன்னு ஓசுல. அந்த மஞ்சள் அக்கா ஏக்கா பிடிச்சிருக்கிற எங்க ஆத்தா பிள்ளை வந்தது உனக்கு சிரிப்பா இருக்கோ? ஏ வெடுப்பா, எங்க அக்கா தங்கச்சிட்ட பேச உனக்கு என்ன வெடுப்பா, அதுகிட்ட பேசாம நீ யார்கிட்ட பேச போறீங்க? ஆள் ஆளு சொல்லிக்கிட்டே இருக்காதே, இருங்கப்பா. கதை சொல்ல வேணாமா? ஏழு பிள்ளைய பத்தது. இந்த கதை என்னன்னு பத்தி சொல்ல போறேன். நாளை பின்ன நீ எதுவுமே என்னடா கதை நடத்தின்னு சொல்லக்கூடாது. ஏழு பிள்ளைய பத்துச்சு. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி, எங்க அப்பா பேரு நம்பிராஜே. பாத்தீங்களா நாடகத்துல எஸ் வருமாப்பு, அதெல்லாம் கேட்க மாட்டியே, நான் பேச உனக்கு பட்டுக்குச்சாப்பா? ஏ அது எங்க அண்ணன் தான், விடு, பூரா விளையாண்டுக்கிட்டே இருப்பான். உரிமையோட பேசுனதுனாலதான் உங்களையெல்லாம் நான் அண்ணன் தம்பியா பெற்றிருக்கேன். பாரு, ஏழு பிள்ளைக்கு எத்தனை தடவை உரமோரு கேட்டாருன்றது. உறக்கம் கேட்டாரா? ஏன் எங்க அப்பா கொசு ஊத்தி பொருதி வைக்கவா? ஏழு பிள்ளைய இது என்ன ஆச்சரியம்? எங்க அப்பத்தா, எங்க அப்பா உண்மையான அப்பாப்பா, எங்க அப்பத்தா பத்தது பன்னெண்டு பிள்ளை, களைச்சது மட்டும் பதினேழு பிள்ளை களைச்சிருக்கு எங்க அப்பத்தா.
கெஜனா கிடக்கட்டும்.
அதை போய் வேணா சுடுகாட்டுல பார்த்துட்டு வரையா, என்ன செய்வேன்? கண்ணும் கருத்துமா காதலுக்கு போகணும். இந்த எல்லாரும் ஜானிட்டாங்களே, வேற வாடாங்க.
நீ வாங்கடா ஏ, இந்த காலியை வாங்கடா ஏ, இந்த எப்ப அப்ப பப்பு பப்புன்னு இருந்துச்சு, கடைசியில இப்படி பப்புன்னு கிடக்கு.
காலையில எந்திரிச்சு எங்க அப்பையும் சொல்லும் பாரு, நாடகம் என்ன நடத்தினாங்க? காலையில முழிச்சு பார்க்கும்போது இது மட்டும்தான் தெரியும், அதே மாதிரிதான் இருக்குன்னு படுத்துக்கிறேன். எனக்கு ரெண்டு பொண்டாட்டி,
ஆ, இப்ப என்ன பண்றியா வச்சு?
ஒரு பொண்டாட்டி வந்து கெடா மாத்திரேன், இன்னொரு பொண்டாட்டி வந்து வாரத்துக்கு விட்டுருக்கேன். இலை ஒண்ணு கிருமாடு. இப்போ வர்றவ இளையவடியா, இளையவடியா வருவா வருங்க. நீங்க எல்லாருமே எப்பாய் இப்போ ஒரு பிள்ளை வருவா. ஒரு ஊர்ல அப்படித்தான் அவன் வந்துட்டு போயிட்டேன், ரெண்டு ஊர் ஆள் ஊரா பின்னாடி வந்துட்டான்.
ஏன்
முதல்ல இந்த டான்ஸை வர சொல்லாம ஏன் அந்த பொம்பளைய வர சொன்ன? அவன் ஆம்பளைன்னு சொல்லிட்டு அப்புறம் மிரண்டு அதுல பிறந்த வந்து அவன்
இது என்ன அப்படி இருக்க?
ஆனந்தி ஆடி வந்து எல்லாத்தையும் குசிப்படுத்துடி.
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்திலே.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாரே அம்பத்தில்ல. ரெண்டு உள்ள என் சங்குக்குள்ள, ரெண்டு உள்ள என் கக்கத்தில்ல. இந்த கதைய எங்க சொல்ல, அந்த கதைய எங்க. கொல்லையில கொய்யா மரம் கொழுந்தனாரு வச்ச மரம்.
என் கொழுந்த நாரு வச்ச மரம்,
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், என் கொழுந்த நார வச்சுக்கிட்டேன். மூளையோரம் முருங்க மரம் ராசா மூத்தவர் வச்ச மரம்.
என் மூத்தவர் வச்ச மரம்.
முருங்க காய்க்கு முருங்க காய்க்கு சேன காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தவர வச்சுக்கிட்டேன், அந்த மூத்தவர வச்சுக்கிட்டேன்.
ஓஹோ ஓஹோ,
போதும்பா.
அட்டாச்சி காலை நல்லா தூக்கி விரிச்சு விட்டு அடிக்க வேண்டியானே.
ஏற்கனவே இப்போத்தான் தையல் போட்டு மூணு காயம் ஆறு இருக்கு, அதுக்குள்ள மறுபடியும் ஆடணும்டா. போதும். நாங்களாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
சுடுகாட்டுக்கு போறீங்களா?
காட்டுக்கு போறோம். காட்டுக்கு போய் கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க போறோம். நான் மட்டும் போகல,
பின்னாடி பாரு.
மாமா வேற வர்றாரு, அவரையும் கூப்பிடுவோம். சேர்ந்து போனா நல்லா இருக்கு. மாமா மாமா
ஆனா நானே எத்தனையோ மாவட்டத்துக்கு போய் பார்த்துருக்கேன் பொம்பளை ஆளுகள் எல்லாம். இன்னைக்கு தான் பொம்பளை வந்து இப்படி மசுறு வளர்ந்த பொம்பளைய பார்க்குறேன். ஏன் நீ வேணா தீய பொருதி விட்டு போ. ஆனந்தி பத்தியா அந்த பொம்பளை வாடை அடிச்சவனே எந்த வாரம் இந்த பாடி எட்டி பார்க்குறாரு.
மாமா
உன் வயசுல எத்தனை கிரியான் கிரியான். விஜி விஜி ஆனந்தி
அத்தியா
அது
அத்தாண்டி.
அவன் செத்தான்.
அது என்ன கண்ணுல என்ன குருட்டு கோக்க வச்சது மாதிரி. இந்த மசுறு வேஷம் போறதுக்கு வர நேரம். ஏன் நீ என்னம்மா வர வர லக்கேஷ் பொம்மை மாதிரியே வர்ற.
அப்படித்தானே இருக்கணும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ இளையதாரம்.
அப்ப நானு
இளையதாரத்தை பூரா உசிலம்பட்டி பொம்பளைய பூரா சொல்லுவா, இளைய வடியா இளைய வடியா.
சரி.
இவதான் நம்ம ஒண்டாட்டி போஸ்ட் மர தேவடியா.
சீ, எவ அவ புதுசா இருக்குது ஜவுளி கடை பொம்மை மாதிரி.
இல்ல எவ அவ நான் கேக்குறேன்.
ஏய், அவ இவன்னு பேசுனா இழுத்து வச்சு அறுத்து புடுவேன்.
என்ன ஏ
அண்ணி.
போடா உன் வாயில.
உன் முகரே பாரு. ஆளு இல்ல உனக்கு புருஷன்.
உன் முகரைய போய் பாருடி மானகட்ட முண்டை.